அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். நமது பயணம் நேராக எமினி ஹவுதிகள் கிட்ட தொடங்கிடலாம். ஏன்னா நேற்று இரவு இஸ்ரேல் மீதும் அமெரிக்க போர்க்கப்பல் மீதும் தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, அதற்கு பதிலடியாக இதுவரை இல்லாத ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறது அமெரிக்கா. அப்படியே அங்கிருந்து இஸ்ரேல், இஸ்ரேலிருந்து சிரியா, சிரியாவிலிருந்து உக்ரைன், உக்ரைன்லேருந்து ஃபைனலாக சவுதி அரேபியா போகிறோம். அப்புறம் சவுத் கொரியா. ஏன்னா தென்கொரியா, சவுதி அரேபியா, மெக்சிகோ இங்கெல்லாம் இயற்கை பேரிடர். அடிஷ்னலாக இன்றைக்கி ஒரு பூகம்ப நிகழ்வு ஒன்று ஏற்பட்டிருக்கு. நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். ஒட்டு மொத்தமாக அந்த உலகத்தையே ஒரு அலச அலச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு ஒரு விஷயத்தை நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன். காசாவுக்குள்ளார ஹமாஸுக்கு எதிராக அங்கே மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்களா? கடந்த 3 நாட்களாக நீங்கள் சொல்வது போலி செய்தி அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்லேயும் நான் பார்த்தேன். நான் ஆக்சுவலாக நான் மட்டும் சொல்லலைங்க, நீங்கள் உங்களுக்கான வீடியோ பதிவும் பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் ஒட்டுமொத்த பத்திரிகைகள், BBC, த கார்டியன் பத்திரிகை, the New York Times, First Post, அப்புறம் the Times of India, இன்னும் CNN, என்னென்ன பத்திரிகைகள் இருக்கோ ஒரே ஒரு பத்திரிகையை தவிர மீதி அனைத்து பத்திரிகைகளும் என்ன போட்டிருக்காங்கன்னா, எல்லாருமே ஆன்டி ஹமாஸ் புரோட்டஸ்ட் வந்து அங்கே நிகழ்ந்திருக்கிறது, இன்னும் தொடர்ந்து 3வது நாட்களாக இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது அப்படின்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. சரி, அல் ஜசீரா மட்டும்தான் வேற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அவங்களுமே ஒரு செய்தியை மறைச்சு தான் வெளியிட்டிருக்காங்க. அதாவது அங்கே நடக்கிற போராட்டங்கள் வாரை நிறுத்த வேண்டும், தாக்குதலை நிறுத்த வேண்டும், உடனடியாக அமைதி ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் போராட்டம் அப்படின்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அங்கே அல் ஜசீரா சொன்னது வந்து ஆன்டி ஹமாஸ் என்ற ஒரு வார்த்தையை மட்டும் அவங்க பிரயோகிக்கல. ஆனால் வருகின்ற வீடியோ பதிவுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த வீடியோ பதிவுகள் எல்லாமே சரி, இப்போ நீங்கள் இந்த லெட்டர் பேடை கூட போய் சொல்ல முடியாது. இந்த லெட்டர் பேட் யார் எழுதுனோம்னா இந்த ஃப்ரைடே ஆஃப் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வர வெள்ளிக்கிழமை இன்னைக்கு இருக்கு இல்லையா, இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க ஹமாஸுக்கு எதிராக. அதாவது நேற்று கொடுத்தாங்க, இன்னைக்கு நீங்கள் சேரணுன்ற மாதிரி வியாழக்கிழமை விடப்பட்ட அழைப்பு. இந்த போராட்டத்தை கலைச்சிங்க அப்படின்னா இன்னும் மிகப்பெரிய அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பாப்புலர் அப்ரைசிங் அப்படின்ற ஒரு இயக்கங்கள் வந்து ஒரு அழைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நான் சொல்கிறது ஃபேக் செய்தி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எல்லாருமே அதை தான் சொல்லியிருக்காங்க. எல்லா நியூஸ் சேனலுமே ஒட்டுமொத்தமாக உலகத்தில் இருக்கக்கூடிய அல் ஜசீராவை தவிர மீதி அத்தனை நியூஸ் சேனலுமே ஆன்டி ஹமாஸ் புரோட்டஸ்ட் அந்த இடத்துல நடந்திருக்கிறது, ஹமாஸுக்கு எதிரான ஒரு புரோட்டஸ்ட் நடந்திருக்குன்றாங்க. இருக்கிற செய்தியை தான் என்னால் தொகுத்து வழங்க முடியும். இல்லாத ஒரு செய்தியை நம்ம எப்படி புதுசாக சொல்ல முடியும்? ஸோ அந்த இடத்துல நிச்சயம் ஹமாஸுக்கு எதிரான போராட்டம் மக்கள் இயக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்திருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா எல்லாரும் சொல்லும்போது நம்மளும் அந்த பயணத்தில் சொல்லணும். பார்க்கலாம் பொறுத்திருந்து. மேபி உங்களுக்கு இன்னும் டவுட்டாக இருந்தது அப்படின்னா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள உங்களுக்கு அதுக்கான முழு தகவல் உங்களுக்கு கிடைத்துவிடும். சரி, ஓகே. அடுத்தது என்னன்னா, இஸ்ரேலுக்குள்ள நடத்தப்பட்ட தாக்குதல், குறிப்பாக இவங்க ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலியமாகவும் இன்னொரு மிசைல்ஸ் மூலியமாகவும் அங்கே பென்குரியன் விமான நிலையத்திலும் மற்றும் நாங்கள் ஹெய்ம் வச்சோம். இந்த பக்கம் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் USS Truman போர்க்கப்பல் மீது ஒட்டுமொத்தமாக ஒரு 30 பக்கம் ட்ரை பண்ணுன்ற மாதிரி சொன்னாங்க. இதுவரை இல்லாத ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாங்க. அதனால் அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, இதுவரை இல்லாத ஒரு தாக்குதல் ஒட்டுமொத்தமாக நேற்று இரவு மட்டும் 44 ஸ்ட்ரைக் வந்து நடத்தியிருக்காங்க. அங்கே எமினி அவதிகள் சதா இருக்காங்க இல்லையா, அதாவது சதானா அங்கே இருக்கக்கூடிய தலைநகர் பகுதியும் மக்கள் பயன்படுத்துகின்ற விமான நிலையங்கள் இருக்கு இல்லையா, அந்த விமான நிலையத்தையும் முழுமையாக வந்து சேதாரம் அடைஞ்சிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து தாக்குதல்கள் பெரிய அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் இன்றுமே அவங்களுடைய பதுங்கு குழிகள் கண்டறியப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னா அது இல்லை. ஏன்னா அவங்க பதுங்கு குழியிலிருந்து தான் பெரிய அளவுக்கு தாக்குதலை நிகழ்த்துறாங்க. திடீர் திடீர்னு ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை வந்து அனுப்பிட்டு இருக்காங்க எமினி அவதிகள். அது இவங்களால் அழிக்க முடியல. ஆனால் ஒரு டார்கெட் வச்சுட்டாங்க, எமினி ஹவுதிகள் மீது இவங்க டார்கெட் வச்சுட்டாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. உங்களுக்கு நான் இந்த இரவு பதிவில் டீட்டெயிலாக எங்கெங்கே தாக்கல் நடத்துறாங்கன்னு சொல்கிறேன். உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக 4 ப்ராமினன்ஸை டார்கெட் வச்சாங்க. ஒவ்வொரு ப்ராமினன்ஸ்லையும் 10 10 ஸ்ட்ரைக் மேலே வந்து நிகழ்த்தியிருக்காங்க. காசாவுக்குள்ளார பார்த்தோம் அப்படின்னா UNRWA என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 3 வாரங்களாக உணவுப் பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் எதுவுமே உள்ளே செல்லலை, மக்கள் வந்து ரொம்ப ஒரு கடினமான காலகட்டத்தில் இருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை இஸ்ரேல் மீது தொடர்ந்து தடுத்து கொண்டிருக்கிறார்கள்ன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. சரி, இன்னொரு விஷயம் என்ன, லெபனான்லேருந்து இன்னைக்கு திடீர்னு மறுபடியும் ஒரு 3 ராக்கெட் வந்து இங்கே கீழே இஸ்ரேல் பக்கம் வந்து ஒரு தாக்கல் நிகழ்த்தப்பட்டதாக வந்து சொன்னாங்க. அதற்கு பதிலடியாக இவங்க மறுபடியும் லெபனான் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதற்கு ஏற்கனவே ஹெஸ்புல்லா தரப்புல ரொம்ப கிளியராக சொல்லிட்டாங்க, இங்கே பாருங்க, நாங்கள் அமைதி ஒப்பந்தத்தை ஃபாலோ பண்ணுறோம், லெபனான் அரசாங்கம் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், நீங்கள் தேவையில்லாமல் எங்கள் மீது அபாண்ட குற்றச்சாட்டு சொல்லாதீங்கன்னாங்க. ஆனால் அதையும் இஸ்ரேல் கேட்குற மாதிரி இல்லை. இன்றைக்கி ஒரு படி மேலே போயிட்டு இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் காட்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, அன்னைக்கு ஒரு 3 ராக்கெட் வந்திருக்கு, இன்னைக்கு ஒரு 2-3 வந்திருக்கு, இதெல்லாம் சேர்த்தி பார்க்கும்போது நாங்கள் மறுபடியும் பெய்ரூட்டை தாக்கல் நடத்த வேண்டிய ஒரு காலம் நெருங்கி விட்டதுன்ற மாதிரிலாம் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஐயா இஸ்ரேல் அவங்க தான் ஹமாஸ் தரப்பில் நாங்கள் சீஸ்பேரை ஃபாலோ பண்ணுறோம், நீங்கள் ஏன் தொடர்ந்து எங்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னு திருப்பி திருப்பி சொல்லப்பட்டாலும் இப்போது நிலைமைக்கு, அதாவது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை கிளியராக புரிஞ்சுக்கலான்னா இவங்க இப்போ ஹெஸ்போல்லாவை கூப்பிடுறாங்க, வாங்க கொஞ்சம் நாங்கள் தாக்கல் நடத்த வேண்டியது இருக்கிறது, வாங்க ஃபைட்டுக்கு வாங்கன்ற மாதிரி தான் இப்போ நடக்கிற நிகழ்வுலாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது. ஏன்னா அவங்க இல்லை அப்படின்னு சொன்னாலுமே தொடர்ந்து அந்த லெபனான், சதர்ன் லெபனான் பகுதியில் காசாவில் நடத்தப்படுகிற தாக்குதலேருந்து ஒரு 20% அந்த இடத்துல நடந்துட்டு தாங்க இருக்குது. சரி, அப்படியே பக்கத்தில் சிரியா மீதும் ஒரு சில தாக்குதல்கள் நிகழ்ந்திருக்கிறது என்றால், சிரியா மீதும் டமாஸ்கஸ் பகுதியில் ஒரு தாக்கல் நிகழ்ந்திருக்கிறது. அதனால தான் இன்று மொத்தம் ஈராக், லெபனான், பாலஸ்தீன், அப்புறம் அவங்க சிரியாவுக்குள்ளார இன்னும் ஒரு சில நாடுகள்லாம் இணைந்து துருக்கிக்கு ஒரு முழு அதிகாரம் கொடுக்குறாங்க. துருக்கியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஹேக்கன் ஃபிடன் அவர்கள் கலந்துக்கிறாங்க கூட்டத்தில். அந்த கூட்டத்தில் சிரியாவுடைய வளர்ச்சிக்கும் சிரியாவுடைய முன்னேற்றத்திற்கும் துருக்கி முன்னெடுக்கிற நடவடிக்கையில் நாங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறோம். ஏன்னா நாட்டாமையே சொல்லிட்டாங்க, அமெரிக்காவே நீங்கள் சிரியாவுக்குள் எடுக்கப்படுகிற நடவடிக்கைகளை சரிதான் சொல்லும்போது நாங்களும் அவங்களுக்கு ஒத்துழைக்கிறோம். அதனால் சிரியா வந்து விமான தளங்களை வந்து அந்த பால்மேரா பகுதியில், சிரியா துருக்கி வந்து விமான நிலையங்களை அந்த பால்மேரா பகுதியில் அமைத்துக் கொள்ளலாம், எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு எல்லாரும் ஒருங்கிணைந்து ஒரு ஆதரவு கொடுத்துருக்காங்க. இத்தாலி கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் சிரியாவுக்குள்ளார ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவதற்கு ஒரு 40 மில்லியன் 68 மில்லியன் பக்கம் நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இரண்டு முறை துருக்கி விமான நிலையன்ற பாருங்க, இராணுவ நிலைகளை அந்த இடத்துல அமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து இஸ்ரேல் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ என்ன நிகழ போகுதுன்னு தெரியல. அங்கே இருக்கக்கூடிய நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. இப்படி ஒன்றா சேர்றதுனால துருக்கிக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். இருந்தாலும் துருக்கிக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் இஸ்ரேல் மீதுலாம் டக்குன்னுலாம் கோபம் வராது. அதிகபட்சம் கண்டனங்கள் தெரிவிப்பாங்க, கடும் கண்டனம் தெரிவிப்பாங்க, கண்ணு குத்துற கண்டனம் தெரிவிப்பாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் இஸ்ரேல் மீது அவங்களுக்கு கோபம் வராது. கோபம் வந்தால் அமெரிக்கா உள்ளே ஓடி வந்து அப்படியே முன்னாடி இப்படி தொங்க விடுவாங்க, ஒரு பழத்தை கட்டி தொங்குவாங்க, பார் வேணுமா F-35 வேணுமா வேண்டாமா, கண்ணுக்கு தெரியுதா, அமைதியாரு, உங்களுக்கு கொடுக்குறேன் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களை வந்து சாந்த ஸ்வரூபமாக இருப்பா, கோவப்படாதுன்னு சாந்தப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை தாண்டி எர்டோகன் அவர்களுக்கு, துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களுக்கு எதிரான போராட்டங்கள் நிகழ்கிறதா என்றால் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்று பத்திரிகையாளர்லாம் எல்லாத்தையும் நிறைய பேர்த்து கைது பண்ணிட்டாங்க. குறிப்பாக பிபிசியோட பத்திரிகையாளர்லாம் கைது பண்ணி நாடு கடத்திட்டாங்க, நீங்களாம் இங்கே இருக்கவே கூடாதுன்ட்டாங்க. அவர் இமாம் ஆக்லு அவர்களுக்கு ஆதரவாக எந்தெந்த வக்கீல்லாம் அவங்களுக்கு ஆதரவாக இருந்தாங்களோ வக்கீல்லாம் சேர்ந்து ப்ரோட்டஸ்ட்லாம் பண்ணாங்க, போராட்டம்லாம் பண்ணாங்க, அவங்களையும் கைது பண்ணிட்டாங்க. ஒரு 1600 பேர்த்துக்கு மேலே கைது பண்ணியிருக்காங்க. பத்திரிகையாளர்கள் 15லேருந்து 20 பேர் வந்து நாடு கடத்தியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் துருக்கிக்கு கொஞ்சம் தொடர்ந்து பேக்லாஷ் அப்படின்னா கொஞ்சம் கெட்ட பேர் ஏற்படுத்திட்டு தான் இருக்குது. அங்கே போராட்டங்கள், எதிர்கட்சிகளை முடக்கிற அந்த செயல், மக்களுடைய போராட்டம் நாளுக்கு நாள் பெருகி கொண்டு தான் இருக்கிறது. அவர்களால் வந்து தடுக்க முடியவில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். நம்ம சரி அமெரிக்கா கிட்ட போகணும் அப்படின்னா நம்ம இந்த ஒரு செய்தியை சொல்லிட்டு நம்ம உக்ரைன் கிட்ட போயிடலாம். உக்ரைனோட விஷயம் பெரிய அளவுக்கு இருக்கிறது.
மார்க்கோ ரூபியோ அவர்கள், யார்? அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி, நேற்று செய்தியாளர் சந்திப்பில் இதுவரை நாங்கள் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் வந்து 300 பேர்த்த, அதாவது ப்ரோ பாலஸ்தீன் ஸ்டூடெண்ட்டு, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டம் செஞ்ச ஸ்டூடெண்ட்டை நாடு கடத்தியிருக்கோம். அவர்களுக்கு இனி இங்கே வேலை இல்லை, அந்தந்த நாட்டில் போயிட்டு அவங்க அங்கங்கே போராட்டம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க நாட்டுக்குள்ளே போராட்டம் பண்ணுறதுல நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இங்கே படிக்க வந்த இடத்துல எங்கே ஹமாஸுக்கு ஆதரவாக, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக, இல்லை அமெரிக்காவுக்கு எதிரான போராட்டத்தெல்லாம் ஈடுபடுத்தக்கூடாதுன்னு இருக்காங்க. இதில் என்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் சந்திக்கிறாங்கன்னா, இப்போ தென்கொரியாவிலிருந்து அவங்க தாத்தா காலத்தில் வந்தவங்க, கிரீன் கார்டு ஹோல்டரு, அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, அங்கே அமெரிக்க யூனிவர்சிட்டியில் படிக்கிறாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா அந்த பொண்ணு நாடு கடத்திட்டாங்க. அந்த பொண்ணோட வயசு வந்து 21, யுன்ஷா சங் அப்படின்ற ஒரு பொண்ணு. யுன்ஷா சங் வந்து நீங்கள் ஹமாஸுக்கு எதிரான போராட்டத்தில் இப்போ நாடு கடத்துறாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க பேரண்ட்ஸ் வந்து வேலையை விட்டுட்டு போவாங்களா இல்லை என்ன பண்ணுவாங்க தெரியல. எங்களுக்கு வந்து கிரீன் கார்டு ஹோல்டராக இருந்தால் கூட எங்களுக்கு முக்கியம் கிடையாது, ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னாங்கன்னா நாங்கள் காலி பண்ணிவிடுவோம், நாங்கள் வந்து நாடு கடத்திடுவோம். அது துருக்கியோட ஸ்டூடெண்ட்டு, துருக்கியிலேருந்து இங்கே வந்து பிஹெச்டி பண்ணுற ஒரு ஸ்டூடெண்ட்டு, அவங்கள நேற்று வந்து டீடைன் பண்ணியிருந்தாங்க. டீடைன்னா கார்த்தி வாமா நீங்கள் போகலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ தொடர்ந்து இதுக்கான வேலையில் ஈடுபட்டுட்டே இருக்கிறாங்க அமெரிக்கா. இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கான லிஸ்ட்டு போதிய அளவுக்கு வராத யூனிவர்சிட்டி மீது நாங்கள் ஃபண்டு, சேலரி எல்லாத்தையும் நாங்கள் நிறுத்த போகிறோம். இந்த நடவடிக்கையை பொறுத்த வரைக்கும் ஹமாஸுக்கு ஆதரவான போராட்டம் பண்ணுகிற நபர்கள் யாராக இருந்தாலும் அது எங்கள் நாட்டில் அனுமதி இல்லை, அவங்கவுங்க நாட்டுக்கு அவங்க சென்று போராடலாம், எவ்வளோ நாளும் அவங்க உண்ணாவிரதம் இருக்கலான்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். ஸோ ரொம்ப வெறி கொண்ட வேங்கையாக இருக்கிறாங்க அமெரிக்க தரப்பில். Pro Hamas, pro Palestine protest மீது எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள். ட்ரம்ப் அவர்கள் ஒரு வார்த்தை வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, சீனாவுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த ஆஃபர் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்ணா லட்டு தினம் ஆசையான்ற மாதிரி, இந்த சோட்டா பீம் லட்டு சாப்பிடுவார்ல, அப்படி லட்டு சாப்பிட்டோடனே சோட்டா பீமுக்கு ஒரு பவர் வந்ததுல, அந்த மாதிரி சீனாவுக்கு பவர் கொடுக்குறோம். என்ன அப்படின்னா, நாங்கள் டிக்டாக் பேன் பண்ணியிருக்கோம், அதை நீக்கணும்னா அந்த டிக்டாக்கை எங்கள் நாட்டுக்கு நீங்கள் சேல்ஸ் பண்ணிவிடுங்க. சேல்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மீது போடப்படுகிற பொருளாதார தடைகள்லாம் கொஞ்சம் நாங்கள் நீக்கலான் இருக்கிறோம். சாய்ஸ் is yours, நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ ஆப் எங்களுக்கு வித்துட்டீங்கன்னாவே போதும், நான் உங்களுக்கு பொருளாதார தடையை நீக்கிறோன்றாங்க. இது ஒரு வகையான மிரட்டல் தானே. அதாவது மிரட்டி தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரீங்க. ஒன்று, உலகத்தை ஆளுகின்ற நிறுவனங்கள் நீங்களாக இருக்கணும். அப்படி வேறு ஒரு நிறுவனம் வந்ததுன்னா அதுக்கு தடை விதிக்கணும். அதையும் மீறி இருந்தால் அதை எப்படியாவது ஆட்டையை போடணும். ஆட்டையை போடுறதுல ரொம்ப என்னெல்லாம் ப்ரெஷர் கொடுத்து பொருளாதார தடைகளை போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டு அதை ஆட்டையை போடுறது உங்களோட குறிக்கோளாக இருக்கிறது. அதில் நம்ம சொல்லி தெரிய வேணும் இல்லை, அது உலகத்தின் நியதியுமே கூட. அதனால தான் கனடானுடைய ரொம்ப குறுகிய கால பிரதமர் கார்னி அவர்கள், ரொம்ப ரொம்ப குறுகிய கால பிரதமர் வந்தார். வந்தோடனே ஒரு ஃபாரின் டூரை போயிட்டு வந்து டூர் போய் முடிச்சுட்டு அங்கே போயிட்டு பயங்கர வீர வசனம்லாம் பேசி மைக்கெல்லாம் முழுங்கிட்டு உள்ளே வந்து நாங்கள் ஏப்ரல் 28ஆம் தேதி தேர்தல் நடத்துகிறோம்னு சொல்லிட்டாரு. சரி, ஏதோ சந்தோஷமாக இருந்துட்டாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் அமெரிக்காவுக்குள்ள ஓல்டு ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இருக்கவே இருக்காது. இப்படி நீட்டினாங்கன்னா இப்படி பண்ணால் பழம், இப்படி அழுத்திட்டா காய். எப்பவுமே அவங்க இனிமேட்டு அமெரிக்கா கூட இப்படி பழம் பண்ணவே மாட்டாங்களாம். இப்படி தானோ அப்படி கொண்டு போனால் சரி விரலையும் நசுங்கிற அளவுக்கு அழுத்திடுவாங்களாம். அதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் அப்படின்னா ஒரே நசுக்கு தான், முடிஞ்சது, காய் தான். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தையே கிடையாது, ஓவர். ஓல்டு ரிலேஷன்ஷிப் ஓல்டு. அப்போல்லாம் அமெரிக்காவும் கனடா அப்படி பழகிக்குவாங்க, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்னு பழகிக்குவாங்க. எப்பெல்லாம் முடிச்சிட்டாங்க கதை, இனிமேல்லாம் நம்மளாம் எதிரிங்க தான், இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அமெரிக்கா அங்கே மட்டுமா வேட்டை வச்சுட்டாங்க. சமீப காலமாக வெனிசுலாவுக்கு ஒரு டார்கெட் வச்சாங்க. வெனிசுலா கொஞ்சம் அப்படி இப்படின்னு எதிர்த்து பேசிட்டே இருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, நேராக அங்கே இருக்கக்கூடிய கயானாவுக்கு போயிட்டார். இங்கே வரைபடத்தில் பார்க்குறீங்களா, இந்த கயானாவுக்கு போயிட்டு கயானாவுக்கு தேவையான அனைத்து வித இராணுவ உதவிகளும் செய்கிறோம். இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய கயானா எசாம்பிக் இருக்குல்ல, இந்த டெரிட்டரியை வெனிசுலா எங்களுதுன்னு கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க, கயானா எங்களுதுன்னு கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே எப்பவுமே கொஞ்சம் ரணகல பூமியாக இருக்கிறது, பிரச்சனையாக இருக்கிறது. கயானாவில் இருக்கக்கூடிய பிரசிடென்ட் வந்து இந்திய வம்சாவளி, அதையும் நான் உங்களுக்கு அடிஷனலாக சொல்லிடுறேனே. ஸோ அந்த பிரச்சனை என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு முழு சப்போர்ட். ஏன்னா ரீசெண்டாக அந்த கயானா எசாம்பிக் அவர் பகுதியில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஆயில் ரிசர்வ் வந்து கண்டுபிடிச்சாங்க. அந்த ஆயில் ரிசர்வ் எடுக்கிறதுல மிகப்பெரிய ஒரு போட்டி. வெனிசுலா ஓடி வந்து நாங்களுக்கு தான் சொந்தம், நாங்கள் தான் எடுப்போம்னு சொன்னாங்க. அது இடையில கொஞ்சம் போர்லாம் முற்ற மாதிரி இருந்தது. அதனால் அப்படி இப்படின்னு கொஞ்சம் அப்படியே சண்டை வர மாதிரி இருந்தது. நம்ம கூட அதை பேசணும், ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அதை பற்றி நம்ம பேசணும். நம்ம அப்போ ரஷ்யாலாம் வெனிசுலாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ சம்பவம் வேறு மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ அமெரிக்கா போயிட்டு கவலைப்படாதீங்க, உங்களை நான் காப்பாற்றுறேன், இப்போ உக்ரைனை காப்பாற்றிட்டு இருக்காங்கல்ல அது மாதிரி வந்து காப்பாற்றுறேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி ஜெலன்ஸ்கி பாருங்கள் எகிரி அடிக்கிறாரு. யார்? அமெரிக்காவையே எகிரி ஒரு தட்டு தட்டுறாராம். ஐயா, நீங்கள் இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, உங்களை நான் ஃபாலோ பண்ணி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே ஒரு அமைதி ஒப்பந்தம் இதெல்லாம் நான் கொண்டு வந்துடுறேன்னு வச்சுக்கோங்களேன். 3 வருஷம் நீங்கள் அதிபராக இருப்பீங்க. அடுத்த அதிபர் வரும்போது நிலைப்பாடு மாறுது. அதனால் நாங்கள் எங்கள் நாட்டை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் நிலையாக தான் இருப்போம். அதனால் இன்றைக்கி ஏதோ ட்ரம்ப் இருக்கிறாருன்றதுக்காக நான் ஒரு பேச்சை கேட்டுக்கிட்டேன், நான் 3 வருஷத்துக்கு அப்புறம் நான் எங்கே போகிறது சொல்லுங்கள் அப்படின்னு அமெரிக்கா எதிர்த்து பேசுகிறாங்க. இன்னொரு விஷயத்தில் எதிர்த்து பேசிட்டாங்க அமெரிக்காவை. என்னென்னா, அமெரிக்கா வந்து இந்த மினரல் டீல்லாம் கொண்டு வரதை பார்த்தோன்னா ராபரி.
பகல் கொள்ளை இல்லை, இரவு கொள்ளை இல்லை, எல்லா கொள்ளையும் நடக்குதாங்க. அந்த ராபரி நடத்திட்டு இருக்காங்க, மிரட்டி கையெழுத்து வாங்குறாங்க. இனிலாம் கொஞ்சம் கஷ்டம்தான்ற மாதிரி அமெரிக்காவோட எம்பிஸ்லாம் தூக்கியிருக்காங்க. அமெரிக்கா ஓகே அமெரிக்கான்ற மாதிரிங்க, உக்ரைனுடைய எம்பிஸ்லாம் அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையை சொல்லியிருக்காங்க. ஆனால் புட்டின் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இருக்கிறது டெம்பரரி தான், உக்ரைன் தேர்தல் நடத்தட்டும், தலைவர்கள் மாறட்டும், அது ஆட்டோமேட்டிக்காக அமைதி வந்துடும். உக்ரைனில் அமைதி திரும்பணும். இந்த பேச்சுவார்த்தை எல்லாம் கூட விட்டுருங்க, இந்த பேச்சுவார்த்தை மீதி எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் எலெக்ஷன் நடத்தினாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக உக்ரைனில் அமைதி வந்துடும், அது அங்கே இருக்கக்கூடிய மக்களோட விருப்பமாகவும் இருக்குன்ற மாதிரி திடீர்னு ஒரு குண்டை போட்டார். ஆனால் அவங்க தான் 30 நாடுகள் கொண்ட கூட்டமைப்பில் போய் கூட்டத்தில் என்ன அவங்க பெருசாக சாதிச்சாங்க அப்படின்னா ஒன்றுமே நத்திங், கம்ப்ளீட் ஃபெயிலர். போய் டீயும் பிஸ்கட்டும் காலியானது தான் மிச்சம். எந்த ஒரு முடிவுமே எட்டப்படல, அவங்களால எடுக்கவும் முடியல, அவங்களால பீஸ் கீப்பர் அனுப்பவும் முடியல. ஆனால் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லிட்டாருன்னா, அமைதி ஒப்பந்தம் அமெரிக்கா கொண்டு வந்ததுக்கப்புறம் எங்களுடைய எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது அவங்க தாக்கல் நடத்தப்பட்டதுக்கு ஏகப்பட்ட எவிடன்ஸ், பயங்கரமான எவிடன்ஸ் இருக்கு, எல்லாத்தையும் காட்ட போறேன்றாங்க. அப்போ அவங்க தரப்புல எவிடன்ஸ் இருக்காதான் எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் ஒரு 3 முக்கிய நபர்கள், இந்த புகைப்படமே கருத்து சொல்லுகின்ற புகைப்படங்கள், இது ஏகப்பட்ட கருத்து உங்களுக்கு புரிய வச்சுன்னு நினைக்கிறேன். பாருங்க, உலகின் மிக முக்கிய தலைவர்கள் 3 தலைவர்கள் பேசிக்கிறாங்க. இந்த உலகத்தை எப்படி அமைதியாக கொண்டு போகிறது, சாந்த சொரூபமாக இருப்பது, பூ மலர்கின்ற சத்தத்தை மக்கள் காதுகளில் ஒலிப்பது என்று மிக முக்கிய விவாதம் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. ஸோ எல்லாத்தையும் தாண்டி ஒன்னே ஒன்று தான் அங்கே சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லா பத்திரிகைகளும் ஐரோப்பாவால் இனி எதுவுமே முடியாது, அமைதி பீஸ் கீப்பரும் அனுப்ப முடியாது, எதுவும் முடியாது. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக அமெரிக்கா ஓடி வந்து அந்த பொருளாதார தடைகள்லாம் போகிறதுனால அவங்களுடைய நிலைப்பாடை சமாளிக்கிறதுக்கே பெரிய விஷயமாக இருக்குது. அது இனி உக்ரைனை எந்த அளவுக்கு அவங்க சமாளிக்க போகிறாங்கன்னா சும்மா பேச்சுக்காக மட்டும்தான் இருக்கும். ஒன்னே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான், அமெரிக்கா வந்து உதவி பண்ணால் மட்டும்தான் ஐரோப்பாவால் முடியும், இல்லை என்றால் இல்லை என்று பத்திரிகைகள் வந்து எழுதி தள்ளி இருக்கிறாங்க. புடின் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஆல்மோஸ்ட் ஒரு பகுதி மட்டும் நாங்கள் 99% வந்து லிபரலேட் பண்ணியிருக்கோம், லுஹான்ஸ் பகுதியை மட்டும். மீதி டானக்ஸ், ஜாப்ரோசிஷியா, கெர்சன் ரீஜன்லாம் வந்து 70% மேலே இருக்குது. அதை பாதையை நோக்கி போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் எங்களுக்கு உக்ரைனுடைய இராணுவத்தை எப்படி அமைதியாக இருப்பது என்று தெரியும், அவங்க இராணுவமே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் எங்களுக்கு தெரியும், அதை நோக்கி போயிட்டுருக்குன்னாங்க. இது வரைபடம் பாருங்கள், நேற்று நடத்திய தாக்குதலோட வரைபடம். நேற்று உக்ரைன் தரப்பில் கொஞ்சம் அமைதியாக தான் இருக்காங்க, இது பெரிய பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் ரஷ்யா மறுபடியும் கியூக்குள்ளாரையும் மற்ற இடத்துலையும் வந்து ட்ரோன் தாக்குதல்கள் நிறைய இடத்துல நடத்திட்டு தான் இருக்காங்க. உக்ரைன் முழுவதும் கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நடத்திட்டு தான் இருக்காங்க. இன்னொரு பாசிட்டிவான விஷயம் ரஷ்யாவுக்கு என்ன அப்படின்னா, இந்த வரைபடத்தை பாருங்க. நேற்று எல்லாம் கொஞ்சம் நீல கலராக இருந்ததா, உக்ரைன் கொஞ்சம் பிடிச்சதா சொன்னோன்னா, நான் கூட கொஞ்சம் உக்ரைன் அட்வான்ஸ்டாக இருக்குது பெல்க்ரோட் ரீஜன்லாம் சொன்னோன்னா பாருங்கள், ஒரே நாளில் மட மட மடன்னு முடிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் திரும்பி முன்னாடி போன படைகள் வந்து ஓடு ஓடு வேகமாக ஓடுங்க அப்படின்னு திரும்பி எல்லாம் ரிட்டர்ன் வந்திருக்காங்களா. ஆனால் இந்த தடவை என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளுக்கு எதுக்கு ஒம்புன்னு சொல்லிட்டு சமி ரீஜனையும் சேர்த்து பிடிச்சிக்கலாம், அந்த இடத்துலையும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்ற மாதிரி மறுபடியும் பிடித்த பகுதிகளை இழந்து கொண்டிருக்கிறது. எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் இங்கே பிரச்சனையாக இருக்கும்போது வீரர்களை அனுப்புறீங்க, முன்னேறுறீங்க, திடீர்னு சுட்டதுக்கப்புறம் வெளியே வரீங்க, என்ன சாதிக்க போகிறாங்கன்னு தெரியல. தொடர்ந்து இந்த தவறை வந்து செய்து கொண்டு இருக்கிறார்கள். அது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் ஒரு சில விஷயங்கள். சீனா முதல் முறையாக பாகிஸ்தானுக்குள்ளார தனது இராணுவத்தை வந்து நிலைநிறுத்தியிருக்காங்க ஒரு சில பகுதியில் மட்டும். குறிப்பாக நேற்று வந்து என்ன ஆச்சுன்னா, ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் கொஞ்சம் ஹைஜாக் பண்ணாங்க இல்லையா. ஜாஃபர் எக்ஸ்பிரஸ்னால் இதுக்கு முன்பு BLA Balochistan liberation army வந்து ஹைஜாக் பண்ணாங்க இல்லையா. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் எங்களோட சீனா என்ஜினியர்ஸை காப்பாற்றணும் அப்படின்னா நாங்களே பார்த்துக்குறோம், இனிமேட்டு எங்கள் இராணுவத்தை நாங்கள் களை இறக்குறோம்னு சொல்லிட்டு ஒரு சில நிலைகள், அதாவது விமான நிலைகள் இல்லை, ரயில்வே நிலையங்கள் மீது பாதுகாப்பு நிறுத்தியிருக்காங்க. இது வந்து முதல் முறை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்தது என்னன்னா இந்தியாவோட செய்தி. இந்தியாவுக்கு புடின் அவர்கள் வருவது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. லாவ்ரோவ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கான ப்ரிப்ரேஷன் வந்து போயிட்டுருக்கு. அதனால் நாங்கள் இந்தியாவோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ண போகிறோம். புடின் அவர்கள் கூடிய விரைவில் இந்தியாவுக்கு வருகிறார்ன்றாங்க. மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இந்தியா இருக்கிறது. சரி, ஃபைனலாக அந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் உங்களுக்கு நிறைய வீடியோ பதிவு பாட்டுறேன். ஒரு பக்கம் மழை, இன்னொரு பக்கம் நெருப்பு, இன்னொரு பக்கம் பனி, மூன்றும் இன்னொரு பக்கம் வந்து பூகம்பம். 4 நிகழ்வுகள். மழை எங்கன்னு பார்த்தோன்னா மெக்சிகோ, அமெரிக்கா ஒட்டி டெக்சாஸ். இங்கே மிக கடுமையான மழை, திடீரென்று மழை. இங்கே நம்ம வெயிலில் வாடி வதங்கிட்டு இருக்கோம், அங்கே வந்து மழையாக பொழிஞ்சிட்டு இருக்கு. திடீரென்று ஏற்பட்ட மழை பொழிவு. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா அந்த காட்டுத்தீ இருக்கு இல்லையா, சவுத் கொரியா இன்னும் தென்கொரியா இன்னும் அடக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. 43,000 ஹெக்டேர் லேண்டு டோட்டலாக எரிஞ்சு போச்சு. 27,000 மக்கள் நேரடியாக அனைத்து உடைமைகளையும் இழந்திருக்கிறார்கள். அவசர நிலை சூழ்நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. 1300 வருட பழமையான புத்திஸ்ட் டெம்பிள் கம்ப்ளீட்டாக சாம்பலாக இருக்கிறது. இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள். இன்னொன்று பார்த்தோன்னா பூகம்பம். பூகம்பம் மியான்மார், பேங்காக், தாய்லாந்தில் ஏற்பட்ட பூகம்பம். அதில் 6.9லேருந்து 7.7 ரிக்டர் அளவுகோல். குறிப்பாக மியான்மாரில் மன்வாயா அப்படின்ற ஒரு பகுதியில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. மீதி பேங்காக் மற்ற பகுதியெல்லாம் கொஞ்சம் லைட்டாக உணர்ந்திருக்கிறாங்க. தாய்லாந்துலையும் அதிகமான அளவுக்கு உணர்ந்திருக்கிறாங்க. தாய்லாந்தில் பார்த்தோன்னா ஒரு சில கட்டிடங்கள், அந்த ஸ்கைரேப்பர் மாதிரி மேலே இருக்கக்கூடிய கட்டிடங்கள் கீழே சரிஞ்சு விழுற பதிவுகளும் அங்கங்கே வந்திருக்கிறது. அப்புறம் சவுதி அரேபியாவில் என்ன அப்படின்னா திடீர்னு இதுவரை இந்த மாதிரி நிகழ்வு இருந்தது இல்லைன்றாங்க. பெரிய அளவுக்கான ஐஸ் மழை பொழிந்திருக்கிறதாம். ஐஸ் மலையில் இந்த மாதிரி சவுதி அரேபியாவில் எப்போவுமே வெப்பம் இந்த சூழ்நிலை இருந்ததே இல்லை. திடீர்னு பார்த்தா ஐஸ் மலையெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கிறது. டெசர்ட் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பனியாக மூடி இருக்குன்ற மாதிரியான பதிவுகள். ஸோ 4 விதமான இயற்கை சூழ்நிலைகளை நம்ம பார்த்துட்டோம். நம்ம முடிக்க வேண்டிய தருணம் வந்து விட்டது. முடித்து விடலாமா சம்பவத்தை? முடித்து விடலாம்.
ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RavikumarRK channel. நன்றி, வணக்கம்.